செவ்வந்தியே செவ்வந்தியே செய்தி என்ன சொல்லு சொல்லு.
டேய், என்ன தேடி கொண்டிருக்க ஃபோனில்?
ஓம் சார், இது வேகன்சி பார்க்குறேன்.
வேகன்சியா?
ம்
அதான் அந்த படித்து முடிச்சு வெளியே வந்தாலும் ஒரு வேலையை பார்த்து போயிடணும்.
ம் இந்த இது இது அண்டர்
எப்படி வேலைக்கு அப்ளை பண்ண போகிறாய்? அண்டர் கிராஜுவேட்டுக்கு எதுவும் வேலை பார்க்குறியே?
அண்டர் கிராஜுவேட் எல்லாம் இல்லை, அண்டர் வேர்ல்டில் எதுவும் வேகன்சி இருக்கா நான் பார்க்கணும் சார்.
ஆ, அண்டர் வேர்ல்டா?
பாதாள உலக குழு.
அடே, இந்த பாதாள குழு, அடே அதில் சேர்ந்து என்ன உனக்கு ஒரு ஏரியாவில் ஒரு மரியாதை இல்லாமல் போயிருமேடா.
ம் ஏ நீங்கள் வாத்தி தானே, உங்களுக்கு ஏதாவது ஏரியாவில் மரியாதை இருக்கா?
ஆ,
பக்கத்து வீட்டுக்காரனே உங்களை மதிக்கிறீங்களே என்ன?
அது
சும்மா போனா ஸ்கூல் வந்தால் வீடுன்னு இருக்கிறீங்க. பாதாள உலக குழுவில் சேர்ந்தா சார் எல்லா நாடும் போய் வரலாம். Malaysia, Nepal, Doha, Qatar, Thailand, Dubai, Finland எல்லா நாடும் போய் வரலாம் தெரியுமா? போகிற செலவு தான் எங்கடை, பாற செலவு அரசாங்கத்தில்.
என்னடா சொல்
முப்படையும் சூழ்ந்து பாதுகாப்போட ஃப்ளைட்டில் எங்களை கூட்டின்னு வருவாங்க தெரியுமா? இப்போ வந்து செம்பருத்தி ஆ
நீ ஓமுடா. அதான் இப்போ talk of the Sri Lanka news எல்லாம் போய் கொண்டு இருக்குது.
என்ன வடிவு என்ன
வடிவா? நீ அவளே ஒரு அக்யூஸ்டடா. நீ
அக்யூஸ்டா? அக்யூஸ்டில் அக்க எடுத்துட்டு கியூட்டை மட்டும் பாருங்க, எவ்வளோ கியூட்டாக இருக்கிறாள் என்ன. அந்த கியூட்டுக்கு இது டியூட் நான் தான்.
நீ அப்பையிலேருந்தே இப்போ வரைக்கும் அப்படித்தான் இருக்க என்ன?
அப்படித்தான் சார் இருக்கிறேன். அவள் கைவிலங்கோட இல்லை வாராள்.
ஓ,
அந்த கைவிலங்குக்கு ஒரு கவிதை ஒன்று சொல்லுவா.
கைவிலங்க கவிதையா?
நீ சம்மதம் தந்தால் கைவிலங்காக மாறிக்கூட உன் கரம் நான் பிடிப்பேன். எப்படி?
பள்ளிக்கூடத்துல தமிழ் தின போட்டின்னா ஒரு கவிதை சொல்ல வாடாண்டா பம்மி அடிச்சோண்டு ஓடுறது.
ஆ அப்பா உங்களை உங்களை பார்க்க ஒரு கவிதை வேற இல்லை இப்போ வருது.
இங்க வந்து கைவிலங்கு கவிதை சொல்ற.
ஆ செம்பருத்தியை பார்க்க கவிதை ஆறா கொட்டுது என்ன? சுடுவது நீயாக இருந்தால் சாவது நானாக இருப்பேன். எப்படி முடியுமா உங்களால்?
அதான் அந்த திருக்குறள் ஒரு ரெண்டு பேர் திருக்குறளே உங்களால சொல்ல இயலாது. இப்ப பார்த்தா கவிதை ஆறா ஓடுது. என்ன
சார் நான் பாதாள உலக குழுவில் சேர்றேன், சேர்ந்து நானும் ஒரு எம்பி ஆகிறேன்.
எம்பியா?
எம்பின்னா மெம்பர் ஆஃப் பாதாள உலக குழு. ஆ இருக்குது பார்த்தீங்களா?
டேய், அதுக்கு இப்படி வர பேரை கொண்டு வந்துட்டீங்களாடா?
புடிபட்ட எம்பி செம்பருத்தி.
ஓ,
செம்பருத்தியும் இவ்வளோ வடிவாக இருக்கேக்க, புடிபடாம மெத்தின எம்பி இருக்குன்னு தெரியுமா? அதில் இவ்வளோ வடிவாக இருக்குன்னு தெரியுமா? ஆ
டேய், அங்க வரைக்கும் யோசிக்கிறியாடா நீ?
அது சும்மா செம்பருத்தியை பார்த்ததுலேருந்து நான் ஒரு கருப்பு வைரமுத்தாயிட்டேன் என்ன.
டே, வைரமுத்துவே கருப்பு தாண்டா, அப்புறம் என்ன கருப்பு வைரமுத்து?
ஆ சரி விடுங்க சார், செம்பருத்தி கிடைக்காம போனாலும் பரவாயில்ல, கடைசி ஒரு இந்த இது இது மல்லிகை க கனகாம்பிகை எக்ஸோராவது கிடைக்காதா? கிடைக்கும் தானே.
இப்ப கடைசி வரைக்கும் இதான் போல தெரிய போற அப்படியே.
இதுதான் இதுதான் புழப்பு.
டே, என்ன உள்ளுக்கே போயில.
பாதாள உலக குழுவில் சேர்றதான் புழப்பு. ஆ
அதான் என்ன நீ உள்ளுக்குள்ளேயே போயில, அதுக்குள்ள எவ்வளவு கனவு காண்றாய்?
காணுவோம் சார். செம்பருத்தியை பார்த்ததுலேருந்து இந்த மனசே என்னட்டு அப்படியே ஃப்ளைட்டில் இறங்கி போவேக்க இந்த மனசையும் சேர்த்து இப்படி புட்டிங்க எடுத்துக்கொண்டு போயிட்டான் தெரியுமா?
ஆ சரி, இதே ஒரு உடம்பு, இதுக்குள்ள மனசு வேற இருக்குது.
ஆ எல்லாம் இருந்த சார் அவளாம் எல்லாம் பறிச்சு கொண்டு போயிட்டால் எப்படியாவது பாதாள உலக குழுவில் போய் சேர்ந்து செம்பருத்தியை கரம் பிடிக்கிறேன். ம் மதியழகன், மதியழகன் என்ன கொஞ்சம் பேப்பரோட வரேன்?
ஓ, என்ன சொல்லு? ஓ, நாளைக்கு எக்ஸாமடா, நான் படிச்சு நிற்கிறேன், வீட்டு அப்பா நிற்கிறேன், பார்த்துக்க.
ஆ
ஏன் என்ன
மச்சான் ஒரு உதவி ஒன்றா உனக்கு இந்த பாதாள உலக குழுவில் லிங்க் இருக்கா?
பாதாள உலகமா?
ஆ
டேய், அதெல்லாம் ஏன் என்னட்ட வந்து கேட்குற?
நீ தான் மச்சான் ஸ்கூல் படிக்க பெரிய ரவுடி. ஆ
சோ கடவுளே,
கத்தாதடா, ஸ்கூல் படிக்கக்குள்ள ரவுடி என்று வேற கதை.
ஆ அதானே ஸ்கூல் நீ
வீட்டு அப்பா நிற்கிறார். சரியா? வீட்டு அப்பா நிற்கிற, வீட்டு அப்பாவுக்கு தெரியாது, வீட்டுக்கு தெரியாது ரவுடி.
சரி, நீ ஸ்கூல் படிக்க எப்படி இருந்த நீ மச்சான்?
ஓ சும்மா
பாத்தி மாட்ட அந்த சைட் கண்ணாடி எல்லாம் கலட்டி ஒளிச்சு வச்சாய், மோ மோட்டார் சைக்கிள் பெட்ரோல் டேங்க மண்ணடி போட்டாய், ப்ரிஃபெக்ட் மேட்டை பைக்கெல்லாம் பறிச்சு வச்சா கூட கெத்து காட்டு.
டேய்
நீ என்ன?
ஐயோ ப்ளீஸ் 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 நிப்பாட்டு.
நாங்கெல்லாம் அப்போ அப்போ கோப்பையை தெரிஞ்சு நாங்கள் என்ன?
ஐயோ நிப்பாட்டு, காணும்.
நீ டான் அப்போ தெரியுமா? சரி சரி, மன்னிச்சிடா மன்னிச்சிடா மன்னிச்சிடா.
வீட்டு அப்பா நிற்கிறேன்னு சொல்லி நிற்கிறேன்.
சரி, சாரி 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 சாரி.
ஆ
இந்த பாதாள உலக குழுவில் மச்சான்
பாதாள உலகம் கத்தாத, பாவுன்னு சொல்.
அப்போ பாவுவா?
ஓ எல்லாம் ஒன்றுதான், நீ அதை விடு.
பாவுண்டா பாராளுமன்ற உறுப்பினர். ஆ எனக்கு மச்சான் உனக்கு யாரும் தெரிஞ்சாக்கள் இருந்தால் அந்த லிங்க் பண்ணி விட என்ன பாதாள உலக பாவுவோட என்ன லிங்க் பண்ணி விடு.
இப்போ என்ன வேணும் உனக்கு? பாவோட லிங்க் பண்ணுறதுக்கு ஆ ஒரு சீனியர் தெரியும்.
ஆ
ஓகே, அவர்கிட்ட சேரலாம்.
ஆ
அவர் வந்து அவர் என்ன அளவுக்கு பெரிய ரவுடி இல்லை தான், ரெண்டாலும் வந்து அவருக்கு லிங்குகள் கொஞ்சம் இருக்குது.
ஆ அதான் மச்சான்.
அதுக்குள்ளே பாவுக்குள்ளே கொஞ்சம் லிங்குகள் இருக்குது.
ஆ
வேணுமெண்டா அவனை லிங்க் பண்ணி விடுறேன்.
ஆ
எப்படி நீ உனக்கு வந்து கனெக்ட் பண்ணி விடுறது?
நான் வாட்ஸ்அப்பில் அடிக்கிறேன் மச்சான் உனக்கு.
பட் வாட்ஸ்அப் எல்லாம் சேஃபே இல்லை.
ஆ அப்போ
வாட்ஸ்அப் சேஃப் இல்லை, அதுகளுக்குள்ளேயெல்லாம் நாங்கள் இறங்குறதே இல்லை.
ஆ இமெயிலா?
இமெயிலில் தான் வரும். சரியா? இமெயிலில் வரும், லிங்க் வரும், நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வை.
ஆ ஆ ஆ பெல் பட்டனை தட்டி விட்றேன்.
சரியா?
ஆ ஆ
ஓ தட்டி வை. டிங்கன்னு வந்து மேலே வந்து ஓப்பன் பண்ணு.
ஆ
சரியா? ஓப்பன் பண்ணால் கோட் ஒன்று வரும்.
ஆ ஆ ம்
அந்த கோடு லிங்க் ஒன்று இருக்கும். அந்த லிங்க் வந்து ஆப்பு இருக்கும். சரி, அந்த ஆப்புக்குள்ளே கோடிங்ஸ் வரும்.
ம்
அந்த கோட் வேர்டை வச்சு தான் நீ வந்து எங்கே போகணும் என்ன செய்யணும்லாம் காணிக்கணும்.
ம்
சரியா? ஆனால் அந்த கோட் வேர்டுகள் வந்து உடைக்கணும். அதெல்லாம் பெரிய கம்ப்ளிகேட்டடான ஒரு மேத்தமேட்டிக் இதாக இருக்கும்.
ஆ
நீ வந்து ஓஎல்ல எவ்வளோ ரிசல்ட் உனக்கு மேட்ஸுக்கு?
மேட்ஸுக்கு வந்து சி வந்தாரா?
சியா?
இங்கிலீஷுக்கு எஸ் வந்த பாஸ் நான் இங்கிலீஷ்.
எஸ், அது அதுகளை விடு.
ம்
சி மேத்ஸுக்கு சி என்னக்குள்ள அது அந்த கோடு வேர்டை உடைக்கலாடாப்பா, அது கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும்.
ஆடா ஆ
நீ வந்து என்ன செய், ஓஎல் பாஸ் பேப்பர்கள் எடு, மேத்ஸ் பாஸ் பேப்பர் எடுத்து அது எந்த சிலபஸோ எடுத்து அதை படிச்சுட்டு கொஞ்சம் டவுட்ஸ் என்ன கேள், அதெல்லாம் வாட்ஸ்அப்பில் கேள், அனுப்புகிறேன்.
ஆ ஆ பழைய சிலபஸா புது சிலபஸா? ஆ ஆ ஆ
சரி
இந்த படிப்பாளியை நம்பலாமா?
ஓமான பெண்ணே ஓமான பெண்ணே ஓமான பெண்ணே ஓமான பெண்.
sir, A square plus B square equal to C square.
Alpha seven reporting.
Yes sir. New application sir.
New application வர சொல்லுங்க.
K எங்கடா வா.
அட இவர் நம்மட நன்றி வணக்கம் டாக்டர்.
ஆ
என்ன டாக்டர் உங்களை ஐரோப்பா முழுக்க தேடுறாங்களா?
தம்பி நீ நினைக்கிறான் நான் இல்லை, நீ நினைக்கிறேன். ஓ வணக்கம், ஓ ஓம போம் அது இல்லைண்ணா. நான் இது வந்து பாதாள உலக குழு, இது வேற டீம். சரி என்னடா அப்போ இதோட தெரியுற?
இது வந்து சார் அன்றைக்கு ஒரு நிறுவல் வந்து டவுட் உண்டு.
ஆ.
இதை என்னென்று செய்யலாம்?
இது வந்துடாப்பா நானும் இது கடைசி இது கடைசி வருஷம் தானே என்ன ஃபைனல் இயரில் எனக்கு இந்த கேள்வி வந்தது.
ஆ
எனக்கு இந்த பாடத்துக்கு ஏ ப்ளஸ் தான் வந்தது.
ஆ ஆ ஆ
இது சிம்பிளாக நிறுவலாம், நிறுவ ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் உனக்கு சமன்பாடு ஃபுல்லாக நான் போட்டு உனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன், படித்து நீ செய்தின்னு சொன்னால் சரி, அவ்வளோதான்.
சரி சரி,
கணக்கை யோசிக்க தேவை.
Okay okay.
ஏன் சொல்லப்போ
இது என்ன ஏதோ மாறி ஏதோ ஃபேக்கல்ட்டிக்குள்ளே வந்துட்டேன்னு நினச்சி தான் சுற்றி நான் பார்த்தேன் நான்.
அப்போ இங்கே வாங்க.
இது இடம் சரிதான்.
நீங்கள் நெப்பீங்க ஏதோ பாதாள உலக குழுவுன்னு சொல்லி சொன்னால் அந்த வட சென்னையில் வர மாதிரி ஆட்கள்லாம் கராராக இருப்பாங்க.
ஆ
அப்படி இல்லை. பாதாள உலக குழு இந்த நவீன உலகத்தில் இந்த விஞ்ஞானம் வந்து தவண்டு தாண்டவம் மாறுற இந்த உலகத்தில் பாதாள குழு நடத்தணும்னு சொன்ன தம்பி படித்தவனால, மதி இருக்கிறவன், மூளை இருக்கிறவனால மட்டும்தான் செய்யுது.
ஆ
ஏன் சொல்லுவா அப்போ நீ வந்து கஸ்டம்ஸை மாற்றி கள்ள பாஸ்போர்ட் அடித்து இமிக்ரேஷனை மாற்றி இன்னொரு நாட்டுக்கு போகணும்னு சொன்னால் அதுக்கு மூளை வேணும், ஐடி மூளை வேணும், அப்ளிகேஷன் உருவாக்க வேணும், கோடிங் செய்ய வேணும், கோடிங்கை உடைக்க வேணும், எல்லாம் செய்து செய்யணும்னு சொன்னால் படித்த ஐடி எக்ஸ்பர்ட் வேணும்.
ம் ம்
அதை மாதிரி பிஸ்னஸ்கள் கடலை கணக்குகள் செய்து கடலை பிஸ்னஸ்கள் செய்து டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை மாற்றி சென்ட்ரல் பேங்கை மாற்றி செய்யணும்னு சொன்னால் அவர் கொமர்ஸில் கொமர்ஸ் தெரிஞ்ச ஒரு எக்ஸ்பர்ட் வேணும், அக்கௌண்ட் தெரிஞ்ச எக்ஸ்பர்ட் வேணும்.
ஆ
அதே மாதிரி போதைப் பொருள், போதை மாத்திரைகள், இந்த ஐஸ் மாதிரியான இந்த போதைப் பொருள் செய்யணும்னு சொன்னால் கெமிஸ்ட்ரி தெரிஞ்ச கெமிஸ்ட்ரி ஒரு எக்ஸ்பர்ட் வேணும்.
ம்
அதே மாதிரி துவக்குகள் துவக்களை ஹேண்டில் பண்ணுறது, புது துவக்களை செய்கிறதுக்கு, ஆயுதங்கள் செய்கிறதுக்கு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் தேவை, மெக்கானிக்கல் இன்ஜினியர் வேணும்.
ம் ம்
இந்த மெக்கானிக்கல் இன்ஜினியர் தம்பி ஓகே ஃபைனல் இயர் தானே, படிவா எழுதணுமா?
ஃபைனல் இயர். ஓ இல்லை இல்லை இல்லை
விளையாடுறத பார்க்கக்கூடாது சரியா? விளையா வெளியே விளையாடுறத பார்த்துனா பட்டப்பட அடிப்பேனா சரியா?
இல்லை இல்லை இல்லை.
படிப்பு முக்கியம், படிப்பு தான் இன்னும் உயர்த்தும் தானே.
ஓ
முடிச்சு இந்த இயர் பாஸ் அவுட் வெளியே வர கொஞ்சம் இதுகள் இதுகள் கண்ணுகள் அது இதுகள் செய்ய வேண்டியிருக்கு, பார்க்க வேண்டியிருக்கு, சும்மா தெரியக்கூடாது சரியானே?
ஓ கட்டாயம் கட்டாயம். இல்லை இல்லை
ஆ அப்படி தம்பி எல்லா துறையிலையும் இருந்து எங்களுக்கு ஆட்கள் வேணும். அதுதான் எங்களோட ஃபாதர் அவ்வளோ குழு பா ஊ
இவ்வளோ கதைக்கிறீங்க, இவ்வளோ படிச்சிருக்கிறீங்க, இவ்வளோ ஃபேக்கல்ட்டியில் இந்த ஆட்களை எல்லாம் எடுத்து வேலை வாங்குறீங்க, ஆனால் கடைசியாக பிடி போட்டுட்டீங்களே.
என்ன அப்படிப்பட்ட
இந்த இப்போ பிடி போட்டு தானே வந்தீங்க நேபாளத்தில்.
ஐயோ ஐயோ இதாண்டா சொல்கிற, படித்தவங்கள கூட்டிட்டு வாங்கடா. இப்போ என்ன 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 ரிசல்ட் வந்து உனக்கு ஓஎல்ல மேக்ஸுக்கு?
மேத்ஸுக்கு சி, இங்கிலீஷுக்கு எஸ்,
தம்பி அடிச்சா கண்ணம் பழுக்குமா? கையன் இங்கே மேக்ஸுக்கு சி எடுத்துலாம் கூட்டின்னு வரேன்.
சார் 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 அது நான் சொன்னான் சார்.
ஆ
ஆனால் அவன் பாஸ் பேப்பர் டேய் பாஸ் பேப்பர் படிச்ச நீ
பாஸ் பேப்பர் எல்லாம் செஞ்சேன் நான். இந்த இது பைதகர சீரம் மட்டும்தான் எனக்கு விளங்கி, மிச்சம் எல்லாம் செஞ்சேன் நான்.
டே
மெயின் தியரியே தெரியும் சொன்னான்.
அதான் சொன்னேன், நீ பாஸ் பேப்பர் ஒழுங்கா செய்யலை ப்ரோ. இவர் ஒழுங்கா பாஸ் பேப்பர் செய்யலை. நீ பாஸ் பேப்பர் ஒழுங்கா செய்திருந்தேன்னு சொன்னால் நீ உனக்கு இந்த டவுட் வந்திருக்கா. இதெல்லாம் அடிப்படை மேக்ஸுகள் தம்பி. அடிப்படை மேக்ஸுகள் விளாங்கினா உங்களுக்கு இந்த இந்த டவுட்கள் வராது. இது வந்து புடிபட சும்மா இல்லை, நான் புடிபட வச்சேன், நான் புட்டிப்பட வச்சாங்க.
ஆ
ஏன் சொல்லுவா அப்போ இப்போ நான் இது வந்து எங்களோட செம்பருத்தியை வந்து போலீஸ் மட்டும் தேடுற நினைச்சு இருக்கிறேன்.
அப்போ
நாங்கள் ஒருத்தனை சுட்டோமே, அவன் தாக்கல் தேடுவாங்க, எங்களுக்கு எதிரிகள் கூட. அவன் தேடி அவன் தேடி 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 தேட நாங்கள் ஒவ்வொரு நாட்டான மாற்றணும்.
ஓ
நேபாளத்துலேருந்து நீ தாய்லாண்டுக்கு மாற்றணும், தாய்லாண்டில் பிலிப்பைன்ஸ், பிலிப்பைன்ஸ் மலேசியா. நாங்கள் டூரிங் சர்வீஸை நடத்துகிறோம். அதனால் புடிபட்டோன்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே இருந்தால் ப்ரொடெக்ஷன், ஃபுல் ப்ரொடெக்ஷன். யாரு? போலீஸ். டைமுக்கு டைம் ஷெடியூல் போட்டு மாற்றி மாற்றி ஃபுல் ப்ரொடெக்ஷன் அவங்களுக்கு பாதுகாப்பாக வச்சிருப்பான். அதுக்கப்புறம் எங்கள்கிட்ட இன்னொரு ஃபேக்கல்ட்டி ஒரு பொடி நடத்துருக்கான் லோ ஃபேக்கல்ட்டிலேருந்து.
ம்
அவன் இப்போ நல்லா படிச்சு லோயராக வந்துட்டான். இப்போ ஸ்ரீலங்காவில் ஒரு பெரிய லோயராக ஆகி கொண்டிருக்கான். அவனை வச்சு நான் அப்புறம் ஒரு நேரத்தில் வெளியே எடுத்துருவேன். எல்லாம் பிரச்சனை சரி வந்தாப்ப.
சரி.
இது தம்பி இப்படி தான். இது வந்து நான் சொன்னேன் படியுங்க.
தயவு செய்து படிங்க. நான் சமூகத்தை கேட்குறதா, படிச்சிங்கன்னு சொன்னா தான் முன்னேறலாம். படி.
இப்போ எனக்கு ஏதாவது ஒரு இது தர போறீங்களா? வேலை திட்டம் ஏதாவது தர போறீங்களா?
உனக்கு நான் ஒரு அசைன்மெண்ட் ஒன்று தரேன்.
ஆ, ஃபர்ஸ்ட் அசைன்மெண்ட்னா நான் இப்போ போய் வந்து ஏபோ சீட்டும் கலர் பேனையிலும் வேண்டணும்.
சார், ஃபர்ஸ்ட் அசைன்மெண்ட் இங்கே உனக்கு உனக்கு தரணும். நீ இப்படியே நீ தொடர்ச்சியாக நீ நீ ஒரு தகுதியில் ஆகலை நீ கொண்டு வருவியா இருந்தால் உன்னை நான் அங்கே சொல்லி யூனிவர்சிட்டி இதுல இருந்தெல்லாம் எடுத்துருவேன். ஃபைனல் இயரில் எல்லா எல்லா சங்கங்கள்லேருந்து உன்னை தூக்கிடுவேன்.
சார் சார் ஓம் சார் ஓம் sir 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 இல்லை இல்லை
என்ன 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 தகுதி இல்லாதால் நான் இது வரைக்கும் எத்தனை அசைன்மெண்ட் செஞ்சு கொடுத்துருக்கேன் தெரியுமா? இப்படி தான் நான் செஞ்சு கொடுத்துருவேன். அஞ்சு ஏ போர் ஷீட் வேண்டுமா, கலர் பெண்ணால் ஹெடிங் போடுவேன், இந்த கிளியர் ஷீட் முன்னுக்கு வைப்பேன், பின்னுக்கு ஒரு கருத்தை மட்டும் வச்சு ஸ்டெப்லாக பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அடித்து நான் கொடுத்துருவேன். அவ்வளோ நாள் அசைன்மெண்ட் நான் அப்படி தான் கொடுத்து விட்டுருக்கிறேன்.
டே, நான் இங்கே இன்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டிக்கு ரெண்டு பேரும் படிக்கிற நாங்களே இப்படிலாம் செய்து கொடுக்கல.
ஆ
படிக்காத நீ எவ்வளோ போய் நான் அஞ்சு பெண் பண்ணி செய்து கொடுத்தனியா?
ஆ
அட்டிப்ப நல்ல கிழக்கெல்லாம் உடைய சொல்லி. இந்த அசைன்மெண்ட் அப்படியே நல்ல அசைன்மெண்ட் இல்லை.
ஆ
இது என்ன செய்யணும்னா, இந்திய கடல்ல ஸ்ரீலங்கன் நேவி டோராவை ஏமாத்தி கொண்டு தண்ணி காட்டி அங்கால போகும்.
ஆ ம் ஆ ஏற்கனவே தண்ணி தான் நிற்கும். பிரேனத்துக்கு நாங்கள் தண்ணி காட்டுவோம், பிரிம்போகிற தண்ணி என்னத்துக்கு?
அப்போ நீங்கள் நடத்துங்க போங்க.
sir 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 A square plus B square.
இந்த இவ்வளோ இப்படி கோவப்படுது, அப்புறம் என்ன பாவுவா இருக்க போகுது இந்த.
நீ வேறடா, நீ உன்ன படி படி என்றா ஓய.
அடுத்து இவரை சுடுவேண்ணா, இவரை சுடுவேண்ணா.